அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப எந்தெந்த ராசியில இருந்து எங்க எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் தனுசு ராசியில இருக்கிறார். ஜனவரி பதினஞ்சுக்கு பின் மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசியிலே இருக்காரு. ஜனவரி பதினாறுக்கு பின் மகர ராசியில பயணிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவானும் தனுசு ராசியில தான் இருக்காரு. ஜனவரி பதினேழுக்கு பின் மகர ராசியில சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவானானவர் ஜனவரி பன்னெண்டு வரையும் தனுசு ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் மகர ராசிக்கு பயணிக்கிறார். சோ இந்த நாலு கிரகங்களின் பெயர்ச்சியானது அடுத்த மாசத்துல, அதாவது பன்னெண்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த தேதிகள்ல நடக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியிலையும், செவ்வாய் பக ராகு பகவானானவர் கும்ப ராசியிலையும், கேது பகவானானவர் சிம்ம ராசியிலையும், மிதுன ராசியிலே குரு பகவானும் இருக்கார். இந்த அமைப்பு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்னா, அதிகப்படியான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி அரசாங்கம் பேசுற மாதிரியும், அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதாவது வீடு கட்டித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை அரசாங்கம் கொடுக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புரட்சி ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களை பத்தியும் இந்த காலகட்டத்துல அரசாங்கம் பேசும். மத்திய அரசாங்கமே பள்ளி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை அதுல செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு க இதுக்கு கொண்டு வருவாங்க. சிபிஎஸ்இ கல்வி முறை இன்னும் வலுப்படைகிற மாதிரி, இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டு கல்வி முறை, நம்ம தமி தமிழ்நாடு பாட புத்தகமே சிபிஎஸ்இ முறை அளவுக்கு கல்வி தகுதி உயர்ற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் அரசாங்கம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு பின் நிறைய மாற்றங்கள் இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் நிறைய மாற்றங்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். இது பொதுவான தமிழ் ஜாத உங்க உங்க ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். கும்ப ராசி அன்பர்களே, ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சேர்றாங்க. பதினோராம் இடத்துல இருக்கிற வரை எந்த ப்ராப்ளமும் இல்லை. பன்னெண்டாம் இடத்துல சேரும் முதல்ல கவனம். இப்போ போன மாசத்துல சுக்கிர பயிற்சி இல்லைன்னா பார்த்தோம்னா ராகு இருக்கு, அப்படி இருக்கு, ஆகா ஓகோன்னு ரொம்ப பில்டப்பா பேசியிருப்பேன். உண்மையிலேயே அது நடந்திருக்கும். ஆனா இப்ப அப்படியே உல்டாவா மாறும். எல்லாமே உங்களுக்கு எதிரில் திரும்பும். கட் அண்ட் ரைட்டா பிடிப்பாங்க, எல்லாரும் கையும் களவுமா பிடிப்பாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது உங்களுக்கு சரியா பொருந்தும். இந்த நேரத்துல எல்லாருமே எதிரி ஆயிடுவாங்க, எல்லாருமே துரோகிகள் ஆயிடுவாங்க. என்னன்னு சொல்ல போனா நீங்க ஒரு நேரத்துல என்னால முடியும், நான் சொன்னேன் பாத்தீங்களா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு முன்னாடி எல்லாம் சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு சாதகமா இருக்கு, பின்னாடி உங்களுக்கே பாதகமா மாறும். அந்த பாதகமா மாறுற நேரம் இது.
ஸோ தவறு செய்பவர்கள் தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். ஜனவரி மாசம் ஃபுல்லாவே பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே நம்ம திருத்திக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பிரச்சனைக்குரிய நேரத்துல நம்ம மாட்ட மாட்டோம், தப்பிச்சிருவோம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையாவுடனும் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யார், ராசிக்காரர்கள் யாருன்னா கும்பராசிக்காரர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா மருத்துவமனைக்கு அடிக்கடி போயிட்டு வர ராசிக்காரர்கள், அது எந்த விஷயத்துல வேணாலும் இருக்கலாம். குழந்தைகளால இருக்கலாம், தாயாரால இருக்கலாம், தந்தையால இருக்கலாம், இல்லாட்டி நண்பர்களால இருக்கலாம், மனைவியால இருக்கலாம். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தருக்காண்டி மாத்தி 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 ஹாஸ்பிட்டல் போயிட்டு சம்பாரிச்ச பணமெல்லாம் செலவாகிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லாட்டி தேவையில்லாத ஊர் சுத்துற வேலை பார்ப்பீங்க, ஆஹ் பயணம் பண்ணுவீங்க, ரொம்ப தூரம் வெளிநாடு கடந்து போவீங்க, வெளிநாட்டுல போய் ஜாலியா இருந்துட்டு வரலாம் அப்படின்லாம் போவீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் பணம் செலவாகும், தேவையில்லாத வேலைகளை அதிகமா பார்ப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டுக்கு இந்த நேரத்துல போகணும்னு நினைக்கிற கும்பராசினருக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். ஏன்னா பன்னெண்டுல இத்தனை கிரகங்கள் சேரும் போதுல வெளிநாடு போ குடும்பத்தை விட்டு வெளிநாடு பிரிஞ்சு போறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதுக்கு இப்ப அஸ்திவாரம் போடுறது நல்ல நேரம். ஏன்னா பன்னெண்டு மறைபொருளை தேடுறதுலாம். ஸோ பெட்ரோல்ங்கிறது ஒரு டீலர்ஷிப் மூலியமா கிடைக்கிறது, பூமிக்கு அடியில வச்சு எடுக்கிறது, அதனால அது உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது கும்பராசினர் யாராவது பெட்ரோல் பங்க் போடணும் அப்படிங்கிற ஐடியால இருக்கிறவங்க இந்த வேலையை பார்க்கலாம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டணும், புதுசா கிளினிக் வைக்கணும், டாக்டர்ஸா இருக்கிறவங்க, கும்பராசி டாக்டர்ஸா இருக்கிறவங்க இந்த நேரத்துல இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். கிளினிக் வைக்கிறது, டாக்டர் ஹாஸ்பிட்டல் கட்டுறது, இந்த மாதிரி உள்ள அமைப்புகளுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இல்லாட்டி இந்த நர்சிங்கே ஒரு சில ஒரு சிலர் பார்த்தோம்னா டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் காலேஜ் மாதிரி எடுத்து பண்ணுவாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் சாதகமான நேரம். ஸோ இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கும் அதிகப்படியான டைவர்ஸ் கேசஸை நீங்க அட்டன் பண்ணுவீங்க கும்பராசினர். இல்லாட்டி உங்க டைவர்ஸ் கேஸையே நீங்க அட்டன் பண்ணுவீங்க, உங்க டைவர்ஸ் கேஸையே நீங்க அட்டன் பண்ணுவீங்க. அதிகப்படியான டைவர்ஸ் கேசஸா தான் பார்ப்பீங்க. ஸோ அந்த கேசஸ் எல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணி விடணுமோ அப்படி கரெக்ட் பண்ணி விடுங்க. பிரிச்சு விடுறது தான் உங்களோட வேலையா இப்ப இருக்கும். பட் என்னை பொறுத்தவரை பிரிச்சு விடாம முடிஞ்ச அளவுக்கு கவுன்சிலிங் கொடுத்து சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புண்ணியம் அப்படிங்கிறதே சொல்லலாம். சரிங்களா? காவல்துறை அதிகாரிகளுக்கு நிச்சயம் ப்ரொமோஷன் உண்டு. காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறவங்க, எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, ஏன்னா செவ்வாய் பன்னெண்டுல உச்சமாகும் போதுல ப்ரொமோஷனும் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். இந்த ரெண்டுமே ஒரே நேரத்துல கிடைக்கிறது உங்களுக்கு தான். ஸோ செவ்வாய் வர்க்கத்தினருக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அது தேவையில்லாம செலவாகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ செலவை பத்தி நீங்க கவலைப்படாம ஆஹ் நமக்கு உயர்வு இருக்கா, பதவியில உயர்வு, பேர்ல உயர்வு, கௌரவத்துல உயர்வு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே உங்களுக்கு இல்லை. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பன்னெண்டுல நட்சத்திராதிபதி உச்சமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னு சொல்ல போனா பெரிய ஆள் ஆகுறதே ஏதோ ஒரு பிரச்சனைக்காண்டி தான். இப்ப கூட சொன்னேன்ல, ப்ரொமோஷனும் கிடைக்கும், டிரான்ஸ்பரும் கிடைக்கும். டிரான்ஸ்பர் வந்து நல்ல இடத்துல கிடைச்சா பரவாயில்ல, பிரச்சனைக்குரிய இடத்துல கிடைச்சா யாருக்கு பாதிப்பு? ஸோ அதை ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேகத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ரொம்ப நிதானமா இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப நிதானமா இருக்கணும். அவசர அவசரமா பண் அவசர முடிவுகள் இதுக்கு முன்னாடி எடுத்திருப்பீங்கல்ல, அவசர அவசரமா ஏதாவது முடிவுகள் எடுத்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி. அந்த முடிவுகள்ல தப்பா முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிற நேரம் இது. தப்பான முடிவை அவசரப்பட்டு எடுத்துட்டோமோ, ஏன்னா ராகு ராசியில இருக்கும்போது எல்லாம் துணிஞ்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஸோ அவசரமான முடிவுகளால பிரச்சனை ஆயிடுச்சு, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு வேதனைப்படுற நேரம் பெற்றோர்கள் மனதும் இப்ப வேதனைப்படும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க எடுத்த தவறான முடிவுகளோட வேதனையை இப்ப நீங்க பாப்பீங்க. சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல இந்த நேரத்துல உங்களுக்கு திரும்ப காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் ஏற்படும் வேலை பார்க்குற இடத்துல அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோலா இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு வலுவா இருக்கு, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வலுவா இருக்கு. எதிர்பாலினத்திடம் ரொம்ப கவனமா இருங்க. அப்பா அம்மா சொல்ற பையனை இல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. மற்றபடி நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறது, நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், அவசர முடிவுகள் இந்த நேரத்துல ரொம்ப பெரிய சிக்கலை உருவாக்கி தரும். அந்த சிக்கலை உருவாக்காம சிக்கல்ல போய் மாட்டிக்காம இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா அதை பத்தி இப்போதைக்கு சிந்தனை பண்ண வேண்டாம். அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராகு ராசியில இருக்குங்க. அதனால நீங்க எல்லாத்தையும் போட்டு பார்த்துருவீங்க. எதா இருந்தாலும் வா, அதாவது தப்பு பண்றோம் சரியா போறோம் அப்படின்லாம் யோசிக்க மாட்டீங்க. இறங்கிட்டோம் ஜெயிச்சிடணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆஹ் என்ன சொல்ல போனா எடுத்த முன் வச்ச காலை பின் வைக்க கூடாது, ஃபார்வர்ட்ல போய்கிட்டே இருக்கணும். அதனால எது என்ன நடக்குதுன்னு பாத்துருவோம் வா அப்படிங்கிற அளவுக்கு துணிச்சலும் தைரியமும் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணமும் வரும். காரணம் என்ன, மூணாம் அதிபதி பன்னெண்டுல உச்சம். செலவை பத்தியோ விரையாது ஏற்படுற நஷ்டத்தை பத்தியோ எத்தையும் கவலைப்பட மாட்டீங்க. ஏ கை வச்சிட்டோம்ப்பா, அதுல இருந்து ஒரு ரூபாயாவது சம்பாதிச்சிட்டோம்ப்பா வரணும் அப்படின்னு ஃபுல் ஃபோர்ஸோட இறங்கிருவீங்க. இது வந்து நியாயமான தொழிலுக்கு சூப்பரா இருக்கும். லாட்ரி டிக்கெட்டு, கேம்லிங் இந்த மாதிரி அமைப்புக்கு செயல்பட்டா மொத்தத்தையும் இழக்கிற இது வந்துடும். ஏன்னா நியாயமான தொழில்னா ஒரு தொழில் அப்படியே இருக்கும், அதுல எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பொருட்கள் அப்படியே ஸ்டாக்ஸ் அப்படியே இருக்கும். இதே கேம்லிங் சூதாட்டம் இந்த மாதிரி போனீங்கன்னா போய் முழுசா போயிடும், திரும்பி வருமாங்கிறதே டவுட்டு தான். ஸோ பார்த்து நிதானமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கும் வேலை பார்க்குற இடத்துல எதிர்பாலினத்திலும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. காரணம் என்னன்னா, வேலை பார்க்குற இடத்துல காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் வரும்.
நீங்களே அப்பா அம்மா வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ற அளவுக்குள்ள தைரியம்லாம் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து பொறுமையா நிதானமா போறது நல்லது. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வேலையை பண்ணிட்டு அப்புறம் பண்ணிட்டோமே செஞ்சுட்டோமே அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். சரிங்களா? உங்களுக்கும் அதே அவசரம் தான். செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறது வந்து அவசர முடிவுகளால ஏற்படக்கூடிய பாதிப்பை மட்டும்தான் சொல்லுமே ஒழிய வேற எதையும் சொல்லாது. நீங்களும் வாகனத்துல போறது ரொம்ப ரொம்ப கவனமா போங்க. குறிப்பா வண்டிக்குள்ள போயிட்டு இருக்கும்போது நாய் குறுக்கால வந்து மாட்டுறதெல்லாம் உங்களுக்கு தான், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தான். ஸோ அதை ரொம்ப ரொம்ப பார்த்து நிதானமா எச்சரிக்கையா இருக்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உடம்பு மனசு வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. குறிப்பா உடம்பு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சுண்டி போயிருச்சு, ரத்த சோகை, ரத்தம் சுண்டி போயிருச்சு, ரத்தம் பத்தல, ஹீமோகுளோபின் இல்லை, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். சர்வ சாதாரணமா இருக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டுல எல்லா கிரகங்களும் சேர்ந்துருச்சு. அதே மாதிரி கிட்னில ஃபால்ட்டு, தைராய்டு பிரச்சனை, முகத்துல ஏதாவது ஒச்சம் கிரியேட் ஆகுறது, ஏதாவது ஒண்ணு மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். செலவு அதாவது அதிகப்படியா ஹாஸ்பிட்டலுக்கு போற நட்சத்திரம் இந்த நேரத்துல பூரட்டாதி நட்சத்திரம். தனக்காகவே போவீங்க சமயத்துல. ஸோ ரொம்ப கவனமா இருங்க. ஒண்ணு உங்களுக்காண்டி போவீங்க, இல்ல உங்கள் கணவர் இல்ல உங்க மனைவிக்காண்டி போவீங்க. நீங்க தான் ரொம்ப ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வேண்டியவர்கள். நாற்பது ஐம்பது வயது கடந்தவர்களா இருந்தா ஒரு ஆள் துணைக்கு இல்லாம வெளியில ரொம்ப எங்கேயும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ண வேண்டாம். சரிங்களா? கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க, எல்லாம் நல்லதா இருக்கும். சரிங்களா? இந்த கோயிலுக்கு போகணுமா அந்த கோயிலுக்கு போகணும், ஏதோ ஒரு கோயில், நல்ல கோயில், எல்லா சாமியும் நல்ல சாமி, போய் சாமி கும்பிட்டு வர முதல்ல எந்த பாதிப்பும் இருக்காது, மனசஞ்சலம் ஏற்படாது அப்படிங்கிறத சொல்லலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருந்தா எந்த பாதிப்பும் இல்லை. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்ல போனா சகல விதத்துல ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். சொந்த மண்ணை விட்டு வெளியில போன அனைவருக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். சரிங்களா? ஆஹ் டாக்டர் சம்பந்தப்பட்ட அமைப்புலையோ இல்லாட்டி நான் அந்த சேவை சம்பந்தப்பட்ட அமைப்பு, மக்கள் சேவை சம்பந்தப்பட்ட அமைப்புலயே இருந்தீங்கன்னா, நான் தெளிவாக தான் சொல்றேன், சேவை போலீஸோ வக்கீலோ சொல்லலை, அவங்கெல்லாம் சேவையில வர மாட்டாங்க, அவங்களாம் காவல்ல வராங்க. ஆஹ் இந்த மாதிரி மக்கள் சேவை, மக்கள் தொடர்போட மக்கள் பணி சம்பந்தப்பட்ட அமைப்புல வர்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாருமே கொஞ்சம் உடம்பு கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.